பண்ணியிருக்கோம் அதோட தமிழ் அதோட தமிழ் டப் வேர்ஷன் பார்க்க வந்து பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கொஞ்சம் சவுண்டு இன்னும் சவுண்டு வாங்க எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல இல்லை நான் இன்னைக்கு ஆக்சுவலாக ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த மாதிரி என்றைக்குமே நான் வந்து கீழே விழுந்து ரொம்ப ஒரு அப்செட்டாக இருக்கிற டைம்லலாம் வந்து தனிப்பட்ட நபராக வந்து என்னை இன்றைக்குமே வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ அதே அந்த சப்போர்ட் அண்ட் அந்த லவ் தான் வந்து எனக்கு திருப்பி ஒரு எனர்ஜி கொடுத்து என்னை திருப்பி எந்திரிக்கோ எந்திரிச்சு ஓட வச்சுருக்கு ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி பல்ட்டி ஸோ எல்லாருமே இன்னைக்குமே பர்சனலாக இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பழக்கம் எல்லாரோட ப்ரேயர்ஸில் என்னைக்குமே நான் இருக்கேங்கிறத நான் நம்புகிறேன் சாந்தினு கேபியாக ஒரு நல்ல படம் அம்மையணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே இன்னைக்குமே ரொம்ப ஆத்மாத்மா நம்ப நினைச்சிருக்கீங்க ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி நீங்கள் நினைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் என்றைக்குமே உங்களோட ப்ரேயர்ஸ் நான் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் பல்ட்டி எங்களோட மலையாள படம்

அதே கேட்டப்பல நீங்க லாஸ்ட் சீன்ல காமிச்சிருப்பாங்க சோ நீங்களா கேட்டிங்களா இல்ல விஜயோட ஃபேன்ன்றதால வச்சிருக்காங்க அப்பறம் ஒண்ணு இல்லைங்க இதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை கதையில வந்து ஸ்கிரிப்ட்ல ஆரம்பத்துல இருந்துச்சு बिकॉज பேஸ் அதுதா இருந்துச்சு ரெண்டு फ्रेंड्स கடைசில வந்து ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட் ரைவல்ரி ஆகுறாங்க அப்படிங்கிறது ரைட்டிங்லயே இருந்துச்சு எதுமே நான் கேட்டு இவர மாதிரி பண்ணனும் அவர மாதிரி பண்ணனும் அப்படினா இல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஒரு நல்லபடியா வந்து ஒரு क्लाइமேக்ஸ்ல வந்து ஈக்குவலா ஒரு பாயிண்ட்ல வந்து கதை அந்த இடத்துல நின்னுது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் double hero subject கொஞ்சம் எல்லாரும் யோசிப்பாங்க யாருக்கு முக்கியத்துவம் யாருக்கு இது அந்த மாதிரிலாம் எல்லாம் இருக்கு இது எப்படி ஒத்துக்கிட்டீங்க இந்த மாதிரி கதை தெரிலங்க மேபி அந்த மார்க்கெட்ல இருக்கிறவங்க மேபி அப்படி நினைக்கலாம் அது எனக்கு தெரியல பட் எனக்கு வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியமான முக்கியம் பட்டுச்சு ஏன்னா இன்னைக்கு நல்ல கண்டென்ட்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னா என்ன மாதிரி நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க ஸோ ரைட்டிங்ல வந்து எல்லாமே இருந்துச்சு ரைட்டிங்ல ரொம்ப கிளியரா இருந்துச்சு அண்ட் டைரக்டர் வந்து ரொம்ப கிளியரா ரைட்டிங்ல என்ன இருந்துச்சோ அதை வந்து அப்படியே எடுத்தாரு எதுவுமே மாறாம இன்ஃபாக்ட் எந்த சீன் எதுவுமே கட் ஆகல எல்லாமே வந்து ரைட்டிங்ல பவுன்ஸ் ஸ்கிரிப்ட்ல வந்து எங்கிட்ட என்ன கொடுத்தாரோ வந்து அப்படியே ரைட்டிங்ல இருந்துச்சு ஸோ அதனால அந்த பயம் எதுவுமே இல்லை ரெண்டாவது நல்ல ஸ்கிரிப்ட்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பிரஸ் மீட்ல சொன்ன மாதிரி கூட மலையாள தெரியுமான்னு கேட்டப்ப கூட நான் வந்து தெரியும்னு ஒரு பொய் சொல்லிட்டேன் நானு பிகாஸ் நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம் நிறைய பேர் ஒரு வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்காங்க அதே ஒரு ஓட்டத்தில் தான் நானும் இருக்கேன் நல்ல வாய்ப்பு வேணும் அப்படின்னு இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் கிடச்சிருக்கிறப்போ இது கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் நானும் ஒரு டெஃபென்டா ஒத்துக்கிட்டேன் நான் உங்களுக்கு ஹீரோனே நம்ம எனக்கு ஹீரோ இல்லன்னு ஆனா அது என்னமோ பெட்டரா இருக்குன்னு தோணுது எனக்கு ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் வந்து லவ் ட்ராக் இல்லாம வேற மாதிரி ஒரு வேற ஒரு தோற்றம் கொடுக்குது நம்மளுக்கு அது ஒரு விட நல்லதுதான் பாக்குறேன் நான் லாஸ்ட் இயர்ல வந்து ரோலக்ஸ் மாதிரி வரிங்க ரோலக்ஸ் என்ன பண்ணுவார் அதே மாதிரி கையில ரத்தம் அதெல்லாம் அங்க பண்ணுதான்னு சொன்னாங்களா இல்ல நீங்களே வந்து முறியிருப்பீங்களா முடி வொ முடி முடிவு இல்லைங்க அது ஆரம்பத்திலிருந்து ஒரு விஷயம் பேசணும் என்னன்னா வந்து கிளைமேக்ஸ் வந்து ஒரு வருஷம் இவன் ஜெயில்குள்ள போயிட்டு வெளில வரான் வெளில வந்ததுக்கு அப்புறம் அவனோட தோற்றம் எல்லாமே மாறி இருக்கணும் அப்படின்னு வந்து கடைசியா வெயிட் பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்து கேரளா உட்காந்து முடியலாம் வெட்டி ஒரு ஒரு அஞ்சு நாள் கேப் இருந்துச்சு எனக்கு அந்த அஞ்சு நாள் ஒரு நல்ல பியர்ட் குரோத்தின் எதிர்பார்த்தோம் பட் ஷூட்டிங் ஷெட்யூல்ஸ் நம்ம இன்னைக்குமே பிளான் பண்ண மாதிரி நடக்காது அதனால பியர்ட்ல ரொம்ப டிஃபரன்ஸ் கொண்டு வர முடியல முடிய மட்டும் வெட்டி அந்த ஒரு சேஞ்ச் ஒரு கொண்டு வந்தோம் வாய்ஸ்லயும் ஒரு சின்ன சேஞ்ச் அவர் கொண்டு வரணும் ஒரு பேஸ்ல பேசியிருப்பேன் அதுக்கு நான் என்ன ஒர்க் பண்ணனா வந்து நைட்டு ஏழு மணிக்கு மேல வந்து எதுவும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம எச்சில் கூட முழுங்க மாட்டேன் நான் அப்படி எச்சில் வந்துச்சுன்னா கூட எந்திரிச்சு போய் பாத்ரூம்ல துப்பிட்டு வந்துடுவேன் என்னன்னா த்ரோட் ட்ரை ஆக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பல்லு அழகாம நேரா டப்பிங் ஸ்டூடியோ போயிட்டேன் நான் அங்க போய் வந்து நம்ம பேசுற யார்கிட்ட பேசவும் மாட்டேன் நைட் ஃபுல்லா தலையில போய் பேசுற ஃபர்ஸ்ட் வாய்ஸ் வந்து அந்த பயங்கர கிராஃப்ட்டா ஒரு பேஸோட வரும் அது அந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வர வந்து அந்த அந்த குமார் இல்லை இவன் மாறி வந்த குமார் அப்படின்னு அந்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து லுக்ல மட்டும் இல்ல வாய்ஸ்ல சின்னதா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி ஒரு விஷயம் ட்ரை பண்ண அது தெரியல எந்த அளவுக்கு வரதுன்னு பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு எஃபர்ட் போட்டுங்க முல்லை பெரியார் பிரச்சனைக்கு அப்புறம் நம்ம தமிழ் ஆக்டர்ஸ்ங்க வந்து மலையாளத்துல வந்து வில்லனாவே சித்தரிக்கிறாங்க அது இல்லாம போட்டு கொடுக்குற மாதிரியும் இதுல இருக்கிறீங்க அது நீங்க நோட் பண்ணீங்களா

கிளைமேக்ஸ்ல கூட ஒரு ஒன்னு கொடுத்திருக்கோம் இது வந்து செகண்ட் பார்ட்டா நாளைக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா செகண்ட் பார்ட்டா போகும்போது இருப்பானா இல்ல ஒரு பாசிட்டிவா தான் இருக்கு வழியில் கொண்டு வந்து அதை எதிர்பார்த்த நம்ம எதுவுமே பண்ணல பட் அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்த ஒரு சின்ன தான் அது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க எனக்கும் அது ஒரு படம் நேரம் பிரேமம் எல்லாமே பார்த்துருக்கோம் எனக்கு ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் நான் கதை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்கு இப்படிப்பட்ட ஒரு க்ரூ இருக்குங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தமிழ்ல எனக்கு செல்வா சரோட ஒர்க் பண்ண ஒரு வாய்ப்பே கிடைக்கல பட் அங்க போய் ஒரு செல்வா சாரோ ஒரு அல்ஃபோன்ஸ் புத்திரன் சார் இந்த மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணுவோம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு செம்ம ஜாலியான பர்சன் அவர் ஸ்பாட்ல பயங்கர செல்வா சாரும் சரி அல்ஃபோன்ஸ் சாரும் சரி ரெண்டு பேருமே பயங்கர ஃப்ரெண்ட்லியா தான் பழகுவாங்க படம் இன்ஃபேக்ட் அந்த இன்டர்வல் ஃபைட்லாம் வந்து அல்பன்ஸ் புத்தன் சார் பர்சனலாம் கிட்ட சொன்னது இந்த சைடு இந்த ஃபேஸ் ஆஃப் சாந்தனும் நான் பார்த்ததே இல்லை ஆக்ஷன்லாம் வந்து இவ்வளோ ஃபிளெக்சிபிளாக அவ்வளோ நல்லா பண்ணுறீங்க நீங்கள் ஏன் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணக்கூடாது அப்படின்னாரு அவர்கிட்டயும் ஒரு பிட்டு போட்டுக்கிட்டேன் சார் ஏதாவது நல்ல கதை இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னு அந்த மாதிரி ஸோ எல்லாருமே ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் பழகினாங்க அப்பாவை இன்னைக்கும் கதையில அடிச்சுக்கவே முடியாது அப்படி இருக்க ஒரு மகனை இங்க இருக்க இண்டஸ்ட்ரி பாக்குதா பார்க்கலையா ஏன்னா மலையாளத்துல இருந்து கேரளால இருந்து எட்டி பாத்துருக்காங்க சாந்தோன் ஒரு ஆக்டர் நல்லா பண்ணுவார் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இங்க பேர் பாக்கியராஜ் அப்படின்னாவே திரும்பி பார்ப்பாங்க எல்லாருமே அவர் படம் அப்படின்னு அப்படி இருக்கிறவருடைய மகனை திரும்பி கூட பார்க்க மாட்டேதா தமிழ் இண்டஸ்ட்ரி இல்ல சார் அதான் இங்க பிரச்சனை என்னன்னா இங்க வந்து இந்த வெற்றியோட பெர்ஸ்பெக்டிவ் ஒரு ஒருத்தருக்கு மாறுதுங்க எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் என்னன்னு பாக்குறேன்னா மத்தவங்க வந்து என்னைக்குமே வந்து பாக்யராஜ் பையனுக்கு ஏன் இந்த படம் கிடைக்கல பாகிரராஜ் பையனுக்கு ஏன் வெற்றி கிடைக்கல அப்படிதான் பாக்குறாங்க அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பேக்கேஜாவே நான் பாக்கிறேன் நான் நான் வந்து நான் நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் என்னோட என்னோட பவுண்டரியில என்னோட மீட்டர்ல நான் வந்து சக்சஸ்ஃபுல்லா தான் போயிட்டு இருக்கேங்கிறத நான் நம்புறேன் பிகாஸ் சாந்த்னுங்கிற தனிப்பட்ட நபருக்கு வந்து எனக்கு கடைசியா வந்து ஒரு தங்கம் ப்ளூ ஸ்டார்ல இருந்து எனக்கு ஒரு ட்ரான்ஸ்மேஷனுக்கு அந்த கிடைச்சதுல இருந்தே வந்து எல்லாமே என்னோட நான் போட்ட எஃபர்ட்ஸ் என்னோட ஒர்க்னால மட்டும் தான் கிடைச்சு நம்புறேன் எனக்கு மத்தவங்க வந்து சாந்தனும் பாக்யராஜா பாக்காம தனியா சாந்தனவா பார்த்தாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் பட் அது வேற வழி இல்ல அவர் அவ்வளவு பெரிய பேர் சம்பாதிச்சதுனால அந்த ஒரு பேகேஜ் ஒன்னு வந்துட்டு இருக்கு இன்னொன்னு என்னன்னா அஹ் மேபி இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவோட ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸும் நம்ம தப்பு சொல்ல முடியாது தமிழ் சினிமா பிசினஸ் மார்க்கெட் அதை அந்த ஒரு விஷயத்த நோக்கி ஓடிட்டு இருக்கு சோ அதனால அதை பின் தொடர்ந்து நம்மளும் அதை பின்னாடி ஓடுற ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு இப்போ டெஃபனட்டாக அந்த அந்த பிஸ்னஸ் அந்த மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்னால மேபி எனக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய டயர்டர்ஸோட ஒர்க் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம் கண்டிப்பா மற்றவங்களோட பர்ஸ்பெக்டிவ்க்கான அந்த சக்ஸஸ் ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல அந்த மார்க்கெட்டு அந்த ஃபேன் பேஸ் இதெல்லாம் அது வந்து எனக்கு ஒவ்வொரு படம் மூலியமா எனக்கு வந்து அந்த மார்க்கெட்ட தொட்டுட்டேன்னா கண்டிப்பா நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கற அந்த மாதிரி ஒரு பெரிய படங்களோ இல்லை பெரிய டயர்டர்ஸோ கண்டிப்பாக ஒர்க் பண்ணேன் சார் சமீப காலமா தமிழ் படங்கள் உள்ள அதர் லாங்குவேஜ் படங்களை ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு பேச்சு இருக்கு ஒருவா அதனால அந்த க கதைகள ஒத்துக்கிட்டீங்களா இல்லைங்க இல்லை தான் தேடி இருக்கோம் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து நிறைய வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் பெர்சென்டேஜ் தான் வந்து இப்போ நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்கள்லாம் வந்து கண்டென்ட்டுக்காக வந்து மெனக்கெட்டு அதுக்கான ஒரு ஒரு ஹிட் கிடைக்குது நம்மளுக்கு நிறைய வந்து இந்த பிசினஸ் நோக்கி சினிமா ஓடுறதுனால மார்க்கெட் நோக்கி ஓடுறதுனால அது பின்னாடி நிறைய பேர் நம்ம நம்மளும் பின்தொடர்ந்து போறதுனால வந்து கண்டென்ட் எங்கேயும் மிஸ் ஆகுதுன்னு நான் ஃபீல் பண்றேன் பட் டெஃபினெட்டா தமிழ் சினிமாக்கு வந்து அதாவது நம்ம வந்து அப்பலந்தே பண்ணி பாத்துட்டு இருக்கோம் முள்ளும் மலர்மா அது அதை அதை பேஸ் பண்ணதான் தான் வந்து லப்பர் பந்துல இருந்து எல்லாமே அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு கிளாஸ் தான் சோ தமிழ் சினிமா வந்து அன்னைக்கே வந்து கண்டென்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காங்க அதோட பேஸ் தான் நம்ம எயிட்டிஸ் அண்ட் நைன்டீஸ் பாக்குற தமிழ் சினிமா எல்லாமே அவ்வளவு கண்டென்ட் இருந்திருக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் நிறைய பிசினஸ் பின்னாடி போறதுனால வந்து அந்த கண்டென்ட் கொஞ்சம் மிஸ் ஆக மாதிரி இருக்கலாம் பட் ஆனா யாருமே வந்து மலையாள சினிமா நம்ம பெருசா பேசுறோம்னா தமிழ் சினிமா வந்து குறைஞ்சதுலாம் இல்ல இங்க வந்து நம்ம ஆரம்பத்துல வந்து பயங்கரமா கண்டென்ட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய பெரிய ஹிட் படங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொரு காலம் மாறும் இல்ல ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வந்து ஒரு நேரத்துல வந்து இப்போ ஒரு டைம்ல வந்து பாலிவுட் ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு இப்போ பாலிவுட் வந்து கொஞ்சம் லைட்டா தள்ளாடுதுன்னு மார்க்கெட் வைஸா நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க பட்ஜெட்ஸ் ரொம்ப பெருசானதுனால இன்னைக்கு சினிமா வந்து சர்வை பண்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இനിക്ക് இருக்கிற எக்ஸ்போஷர் யாருனாலையும் ஸோ கண்டிப்பா ஒவ்வொரு ஃபேஸ் மாறிட்டே இருப்பாங்கள அந்த மாதிரி இப்போ வந்து மற்ற சினிமாஸ் பேசுறோம். கண்டிப்பா தமிழ் சினிமாக்கான ஒரு ஒரு ஃபேஸ் வந்துirundukitte தான் irukku. அதை திருப்பி கண்டிப்பா மாறும்ங்கறத நான் நம்பறேன். சார் நீங்க விஜய் சாருக்கு ரொம்ப க்ளோஸ் இந்த பல்ட்டியே அவருக்கு காமிக்க வாய்ப்பு இருக்குமா? ஏனா அவர்க்கு ஷெட்யூல் ஓகே. பட் இருந்தாலும் நீங்க ட்ரைலரோ இந்த மாதிரி நல்லா இருக்கு அதனால கேக்குறோம் இல்ல நான் என்னோட கிளிம்ஸ் எல்லாம் அதெல்லாம் அமிச்சேன் அதெல்லாம் ரொம்ப பாராட்டினாரு அப்புறம் ப்ளூ ஸ்டாருக்கு எனக்கு வந்து சிறந்த நடிகருக்கான அமிச்சப்போ கூட வந்து வாவ்டா அப்படின்னு எல்லாம் சொல்லி ரிப்ளை எல்லாம் பண்ணாரு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு கண்டிப்பா அவர்கிட்ட கேட்பேன் பட் அவரோட பொலிட்டிகல் ஸ்கெடியூல் இப்போ பயங்கர பிஸியா இருக்காரு படம் பாக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா பாப்பாரு எனக்கு ஒரு அது ரொம்ப சந்தோஷமா நான் தொண்ணு நாலு டிவி கே கட்சியில இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குமா ஐயா முதல்ல சினிமால ஜெயிச்சிடுறேன் அதுக்கப்புறம் அடுத்த பாக்கலாம் உங்க பிலிமோகிராஃபில இதுல உங்களுக்கு ஃபைட் நல்லா நிறைய வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி இருக்கு இது வரைக்கும் பண்ண படத்துல அது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க ஆமாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்டி வந்து நம்ம தொடங்குறப்ப சாரி ஆரம்பிக்கிறப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ரெண்டு விஷயம் ஒன்று வந்து கபடியும் ஒன்று ஒன்று ஃபைட்டுன்னு சொல்லி சொன்னாங்க ஸோ ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸ் டென் டென் டேஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் இருக்கும்னு ஸோ எனக்கு என்றைக்குமே ஒரு பழக்கம் என்னன்னா வந்து எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடணும் அப்படின்னு ஸோ அதனால் நான் வந்து அக்டோபரில் வந்து அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பித்தேன் நவம்பரில் அங்கே கேரளா சைடில் போய் செட்டில் ஆனது தான் கம்ப்ளீட்டாக ஒரு இருபது வாயிலாக இருபத்தஞ்சு நாள் வந்து ஸ்டன்ட் ட்ரைனிங் பண்ணோம் ஒரு இருபது நாள் வந்து எவ்ரிடே டே சிக்ஸ் ஹவர்ஸ் கபடி ட்ரைனிங் பண்ணோம் இதுதான் இந்த படத்தோட ஒரு ஒரு மிகப்பெரிய கேரக்டர் ஆக்ஷன் சீக்வன்சஸும் கபடிங்கிறப்ப வந்து அதுக்கான ஒரு நம்ம ஃபுல் எஃபோர்ட் போட்டால் தான் அதுக்கான ஒரு உழைப்பு போட்டால் மட்டும் தான் அது நாளைக்கு ஸ்க்ரீன் தெரியும் எனக்கு எல்லாருமே ஆக்ஷன் பார்த்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி எல்லாரோட உழைப்பு இருக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஸ்ராவன் அப்படிங்கிற அந்த ஃபைட் மாஸ்டர் ரமேஷ் அப்படிங்கிற கபடி கோச் இவங்க எல்லாருமே பிளஸ் அவங்களோட டீம் எல்லாருமே சேர்ந்து வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்கள் அந்த போட்டோ ஒரு உழைப்பு தான் வந்து எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் உங்களோட ஆக்ஷன் ஃபேஸை வந்து இது வெளில காமிச்சிருக்கு ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் அப்படி

ஸோ அதனால வந்து எங்க இப்ப எப்படி ஒரு தங்கம்ல வந்து கம்ப்ளீட்டா பிகினிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் காளிதாஸ் அதுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருந்துச்சு எனக்கு நான் வந்து கம்ப்ளீட்டா செட்டிலா பே பிளே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு பட் கிளைமேக்ஸ்ல அந்த அப்பா கிட்ட வந்து பேசுறப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு கிராஃப் ஏறும் சோ என்னைக்குமே அஸ் அன் ஆக்டரா நான் பிலீவ் பண்றேன் உனக்கான சான்ஸ் வரும்போது மட்டும் அங்க ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணணும் இடத்துல இங்கேயுமே நான் எதுவுமே கேட்டுக்கல ஸ்கிரிப்ட்ல ரைட்டிங்ல ரொம்ப கிளியரா இல்லாம இருந்துச்சு ஸோ அதனால நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிட்டேன் நீங்க ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்க எடுப்பே ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அது டெஃபினட்டா பண்ணி தருவேன் சொன்னாரு அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காரு அடுத்த அப்டேட் ஏதாவது இந்த மஜந்தான்னு ஒரு படம் ஒன்னு பண்ணிட்டு இருக்கேன் இக்லூன்னு ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தோட டேரக்டரோட பண்ணிட்டு இருக்கேன் ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸோட அது ஒரு ஒரு எமோஷனல் லவ் ஸ்டோரி ஒரு எமோஷனல் டிராமாவா இருக்கும் அப்புறம் ஒரு வெப் சீரிஸ் ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன் ரீசெண்டா ஒரு குரலை கிளப்பி விட்டாங்க சாந்தனோஸ் நியூ லுக்கா அப்படின்னு தியாகராஜ பகதூர் அவரோட லுக்ல ஒரு போட்டோ போட்டு அது பட் அந்த நானும் நஞ்சியாவும் நடிச்சிட்டு இருக்கோம் அப்டேட்ஸ் சீக்கிரம் வரும் அப்புறம் இன்னொரு ஒரு மல்டி ஸ்டாரர் பண்ணிட்டு இருக்கேன் டேரக்டர் திரு சிவ் மணிதன் இந்த சம்மர் இதெல்லாம் பண்ணாரு அவரோட டேரக்ஷன்ல ஒரு ஒரு ஃபன்னான ஒரு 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 காம் ஃபிலிம் பில்முன்னு அது ஒரு மல்டி ஸ்டாரர் ஜெய் நானு வரலட்சி வரலட்சுமி சாத் குமார் எல்லாமே செஞ்சு நடிக்கிறாங்க தேங்க படம் பிடிச்சிருக்கா எல்லாருமே ரொம்ப நன்றி ரொம்ப இதுவா இருந்தாலும் என்ன சப்போர்ட் பண்ணுங்க நான் நம்புறேன் பட் டெஃபினட்டா படம் பிடிச்சிருக்குன்னா நல்லபடியா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு எனக்கு பர்சனலா இது வந்து ஒரு ஒரு பெரிய லெப்டாப்பா இருக்கும் பிகாஸ் நீங்க எல்லாருமே பாத்துட்டு இருக்கீங்க என்னோட இத்தனை வருஷம் ஜேர்னி நான் என்னெல்லாம் போத்ரூவ் பண்ணிட்டேங்க நீங்க பாக்குறீங்க சோ அதுக்காக எழுதுங்கன்னு சொல்லல பட் உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கேன்னா அதுக்கேச எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா என்னோட கேரியருக்கு எனக்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்பா இருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ